Hello friends, welcome to DHRONA ACADEMY. So Pongal பண்டிகையை வந்து சிறப்பாக வந்து கொண்டாடி இருப்பீங்க. ஸோ இந்த பொங்கல் வந்து பார்த்தீங்கன்னா சிலருக்கு சிறப்பானதாக இருந்திருக்கலாம், சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தரமான சம்பவத்தை செஞ்சு விட்ருக்கலாம். சரியா? ஸோ இதுமாதிரி நிறைய அனுபவங்கள் வந்து இந்த பொங்கல் பண்டிகை கண்டிப்பாக உங்களுக்கு கொடுத்துருக்கும். சரிங்களா? ஸோ அதுலேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் டைம் படிக்கிறவங்களுக்கு வந்து ஒரு சில கஷ்டங்கள் வந்துருக்கும். ஏன்னா அப்படி இந்த காணும் பொங்கல் அப்படி வரும்போது சொந்தக்காரன் நம்ம வீட்டுக்கு வரும்போது என்ன பண்ணுவாங்க, இன்னமும் அவங்க பசங்க படிச்சுட்டு இருக்காங்க, இன்னமும் அவங்க பையன் படிச்சுட்டு இருக்கான், இன்னமும் அவங்க பொண்ணு படிச்சுட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி கேட்டு சும்மா இருந்த நம்ம அப்பா அம்மாவை சொரிஞ்சு விட்டு போயிட்டு இருப்பாங்க. சரியா? ஸோ அவங்க சும்மா என்ன பண்ணுவாங்க, நம்மளை வந்து நேற்றுலேருந்தே ஒரு அளவுக்கு ப்ரெஷர் போட்டிருப்பாங்க. சரியா? அதே மாதிரி ஹவுஸ் ஒய்ஃப்மே வந்து பார்த்தீங்கன்னா இதே ஒரு சுச்சுவேஷன் தான். என்ன அப்படின்னா கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தை பிறந்துடுச்சு, ஸோ இதுக்கப்புறம் எதுக்கு நீ ட்ரை பண்ணிட்டு இருக்க, படிக்க வேண்டிய வயசுலேயே படிக்கல, இப்போ என்ன படித்து பண்ண போகிற அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீட்டே சும்மா தான் இருப்பாங்க. நம்ம சொந்தக்காரன், ஏன்னா திருவிழானாலே நம்ம வந்து கண்டிப்பாக வந்து ஒரு சொந்தத்தை போய் பார்ப்போம், இல்லை ஒரு சில சொந்தங்கள் நம்மளை வந்து பார்ப்போம். ஸோ அப்போ அப்படின்னும் போது எதார்ச்சியாக பேசும்போது கூட பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இதை பற்றி கண்டிப்பாக வந்து பேசியிருப்போம். சரியா? ஸோ அப்போ அப்படின்னும் போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு சில அனுபவங்கள் இந்த பொங்கல் உங்களுக்கு கொடுத்துருக்கலாம். சரிங்களா? சரி, ஓகே. அந்த அனுபவத்தை வந்து உங்களுடைய அஸ்திவாரமாக போட்டு இன்னிலேருந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். சரிங்களா? ஸோ ஒரு 3 நாள் கேப் விட்டுருப்பீங்க. ஸோ 3 நாள் கேப் விட்டு படிக்கும்போது என்ன பண்ணோம் அப்படின்னா, நமக்கு பொதுவாகவே இந்த திங்கக்கிழமைன்றது பிடிக்கவே பிடிக்காது. ஏன் அப்படின்னா சனி ஞாயிறு லீவ் விட்டு திடீர்னு திங்கக்கிழமை இந்த 2 நாள் லீவை நம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு திரும்ப படிக்க ஆரம்பிக்கணும் அப்படின்னா நமக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். சரியா? வேலைக்கு போனாலும் எங்கே போனாலும் கஷ்டமாக இருக்கும். ஸோ அதே மாதிரி தான் ஒரு 2 நாள் 3 நாள் 4 நாள் கேப் விட்டு திரும்ப புக் எடுக்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் அதையும் தாண்டி எடுத்தாகணும், வேறு வழி கிடையாது. சரிங்களா? ஏன்னா எக்ஸாம் கிட்ட வந்துட்டு இருக்கு அப்படின்னும் போது நம்ம நம்மளுடைய கடமையை செஞ்சுட்டே இருக்கணும். சரியா? நம்ம கொண்டாடக்கூடிய இந்த பொங்கல் பண்டிகை வந்து பார்த்திங்கன்னா சூரிய பகவானுக்கு நன்றி செலுத்தும் விதமாக தான் நம்ம வந்து இந்த அறுவடை திருநாள் அப்படின்றத பொங்கல் பண்டிகையாக கொண்டாடுறோம். சரியா? ஸோ அப்போ சூரியனை தான் நம்ம வந்து கடவுளாக வழிபடுறோம் அப்படின்னும் போது சூரியன் ஒரு நாளாவது தன்னுடைய கடமையை செய்யாமல் இருக்கான். காலைல 6 மணிக்கு உதிக்காமல் நைட் 8 மணிக்கு உதிச்சிருக்கான், இல்லை 12 மணிக்கு வந்து உதிச்சிருக்கான். ஓகேவா? ஸோ அது கிடையாது. அது கோடை காலத்தில் அதிகமான வெப்பத்தையும் குளிர்காலத்தில் மிதமான வெப்பத்தையும் நமக்கு வந்து அந்த காலத்துக்கு என்னென்ன தேவையோ அது அது வேலையை கரெக்டாக செய்யுது. சரியா? ஸோ அப்பேற்பட்ட சரியான நேரத்துக்கு சரியான செயலை செய்யக்கூடிய கடவுளை வழிபடுற நம்மளும் சரியான செயலை செய்யணும். ஓகேவா? ஸோ அப்போ நம்ம நேரத்தை வீணடிக்காமல் என்ன பண்ணலாம், இதுக்கப்புறம் படிக்க ஸ்டார்ட் பண்ணுறது. சரியா? ஸோ என்ன சொல்ல வரேன் அப்படின்னா இன்னிலேருந்து நம்ம Live Test வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஓகேவா? ஸோ ஏன்னா அந்த 3 நாள் திருவிழா டைம்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா Live Test வச்சு நம்ம கொள்றான் பாடுறா அப்படின்னு நம்ம நினைக்காம, சரி ஓகே, ஏன்னா வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு இலக்கு நோக்கி ஓடுறோம் அப்படின்னா இடையில வரக்கூடிய சந்தோஷத்தெல்லாம் வந்து ஸ்கிப் பண்ணிட்டு போகக்கூடாது. அப்படி நம்ம ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டு ஒரு இலக்கு அடையினா அப்பேற்பட்ட இலக்கு தேவையே இல்லாத இலக்கு தான். சரியா? ஏன்னா வாழ்க்கைன்றது வாழறதுக்கு தான்.
சும்மா ஒவ்வொரு இலக்கை வச்சுட்டு அந்த இலக்கை நோக்கியே ஓடிட்டு இடையில எதையுமே நான் பார்க்க மாட்டேன் அப்படின்னா நம்மளோட முட்டாள் யாருமே கிடையாது. சரியா? ஸோ அதனால தான் நான் வந்து சொல்லியிருப்பேன் அந்த இதோட ஷெடியூலே, பொங்கல் பண்டிகை நல்லா கொண்டாடுங்க, பொங்கலுக்கு அப்புறம் படிச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கேற்ற மாதிரி ஷெடியூல் போட்டு படிக்க போகிறோம். சரியா? நான் பொங்கல் பண்டிகையே கொண்டாட மாட்டேன், வேலை வாங்குற அன்னைக்கு எனக்கு பொங்கலே கிடையாது அப்படின்னு நம்ம சொல்லிட்டு வந்தோம் அப்படின்னா, ஸோ அது வந்து என்னென்னா அதுக்கப்புறம் நீங்கள் வேலை வாங்கிட்டாலும் அப்போ கொண்டாட வேண்டிய பொங்கல் உங்களால் கொண்டாட முடியாது. அதுக்கப்புறம் வர அடுத்த வருஷம் பொங்கலை கொண்டாடலாம், ஆனால் இந்த வருஷத்துடைய பொங்கலை உங்களால் கொண்டாடாமல் போயிடும். சரியா? ஏன் வந்து பார்த்தோன்னா அது கஷ்டப்பட்டு படிக்கணும், கொண்டாட்டத்தோடு சேர்ந்து படிப்போம், அவ்வளோதான். சரிங்களா? ஏன்னா நம்ம சந்தோஷமாக இருக்கிறது தான் படிக்கிறோம் அப்படின்னும் போது அப்போ அந்த படிக்கிறது ஏன் கஷ்டப்பட்டு படிக்கணும், சந்தோஷமாக படிக்கலாமே. ஸோ அப்போ சந்தோஷமாக படிக்க என்ன பண்ணோம், இடையில இருக்கக்கூடிய திருவிழாக்கள் அதெல்லாம் கொண்டாடுங்க. கொண்டாடிட்டு எவ்வளோ டைம் வேஸ்ட் பண்ணுமோ அந்த டைம் என்ன பண்ணுங்க, எக்ஸ்ட்ரா கொஞ்சம் படிச்சா முடிஞ்சு போச்சு. ஓகே, அதுதான் வந்து உண்மையான ஒரு போட்டியாளனுக்கு அழகு. சரிங்களா? இது நம்ம எப்படி சொல்லலாம் அப்படின்னா, ஒரு டூருக்கு ஒருத்தன் போகிறான் அப்படின்னா, நான் வந்து இப்போ இங்கேருந்து ஊட்டிக்கு போகிறேன் அப்படின்னா, ஊட்டிக்கு தான் சரி, ஊட்டியில் போயிட்டு சுற்றி பார்க்குற விஷயம் டூருன்றது கிடையாது. போகிற வழியெல்லாம் நம்ம வந்து பார்க்கக்கூடிய ரசிக்கக்கூடிய விஷயங்கள் எவ்வளோ இருக்கும், அது எல்லாத்தையுமே ரசிச்சுட்டு போனால் தான் அது வந்து ஒரு முழுமையான சுற்றுலாவாக அமையும். அதே மாதிரி தான் நம்ம வந்து ஒரு எக்ஸாமுக்கு படிக்கிறோம் அப்படின்னும் போது அந்த எக்ஸாம் நோக்கி மட்டுமே போகக்கூடாது. அதுக்காக நம்ம நடக்கக்கூடிய பர்த்டே அப்புறம் வந்து பார்த்தா நிறைய டேஸ் வரும், அதெல்லாம் வந்து கொண்டாடாமல் விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வேலை வாங்கிட்டு போய் நான் அதை பண்ணுவேன் இதை பண்ணுவேன், அது அப்பாற்பட்ட விஷயம். என்ன வேலையே வாங்கலை, வேலை தான் படிச்சுட்டீங்க. அப்போது என்னென்னா அந்த ரியாலிட்டி. ஓகேவா? அப்படி வந்து நீங்கள் பொங்கலை கொண்டாடாமல் கட்டுப்படுத்தி வச்சுட்டு ஒன்றும் பண்ண போகிறது கிடையாது. சரியா? ஸோ நம்ம ஸ்டூடெண்ட் யாருமே வந்து கொண்டாடலாம் இருந்திருக்க மாட்டீங்க, நல்லாவே தெரியும். சரியா? ஏன்னா நம்ம ஸ்டூடெண்ட் எப்பவுமே நம்மள மாதிரி தான் இருப்பாங்கன்றதுனால நான் வீடியோவும் போட்டிருந்தேன், அதுலேயுமே சொல்லியிருந்தேன் பொங்கல் பண்டிகை நல்லா கொண்டாடிட்டு அதுக்கப்புறம் படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. சரி, அப்போ என்ன பண்ணேன், Live Test வந்து நம்ம இன்னிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஓகேங்களா? ஸோ மொத்தமாக இந்த வாரத்துக்குள்ளே முடிச்சிடும், கவலைப்படாதீங்க. ஓகேவா? அதுதான் நம்ம எக்ஸ்ட்ரா ஒர்க் பண்ண போகிறோம், அவ்வளோதான். அதே மாதிரி நான் என்ன பண்ணுவோம், எக்ஸ்ட்ரா லைவ் வந்து கனெக்ட் பண்ண போகிறோம். ஓகேவா? ஸோ தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா ஏழாவது புதிய சமச்சீர் புக்கில் மொத்தம் ஒரு 5 இயல் இருக்குது. முதல் 5 இயல் தான் நம்ம Live Test வைக்க போகிறோம். இந்த 5 இயல் எப்படி வைக்க போகிறோம் அப்படின்னா, இன்னைக்கு வியாழக்கிழமை, இன்னைக்கு 2 Live Test இருக்குது, நாளைக்கு 2 இயல், சரி இன்னைக்கு 2 இயல், நாளைக்கு 2 இயல், நாளான்னைக்கு ஒரே ஒரு இயல் அப்படின்ற மாதிரி. ஓகேவா? அப்போ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஈவினிங் 9 மணிக்கு, ஓகே, இன்னைக்கு ஈவினிங் 9 மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1வது 2வது இயல் கம்பைன் பண்ணி ஒரு 50 கொஸ்டின் வைப்போம். நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 9 மணிக்கு 3வது 4வது இயல் கம்பைன் பண்ணி ஒரு 50 கொஸ்டின் வைப்போம். கடைசி சாட்டர்டே வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு 9 மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடைசி 5வது இயல்லேருந்து ஒரு 30லேருந்து 40 கொஸ்டின் வச்சு நம்ம Live Test வந்து முடிச்சிருவோம். ஓகேவா? அதே மாதிரி ஜிகே எடுத்துட்டீங்க அப்படின்னா ஜிகேல மொத்தம் 5 லெசன் இருக்குது சார். இந்த 5 லெசன் எப்படி லைவ் வைப்பீங்க அப்படின்னா 2 டைம். ஓகே, ஈவினிங் 6 மணிக்கு, அப்புறம் ஈவினிங் 9:30 மணிக்கு ஒரு லைவ். சரியா? 6 மணிக்கு ஒரு லைவ், 9:30 மணிக்கு ஒரு. அப்போ ஒரு நாளைக்கு எத்தனை லைவ் வரும்? 3 லைவ் வரா மாதிரி இருக்கும். சரிங்களா? இந்த இன்னைக்கும் நாளைக்கு மட்டும் 3 லைவ் வரும். அடுத்த நாட்கள்லாம் பார்த்தீங்கன்னா 2 லைவ் தான் இருக்கும். சரிங்களா? ஸோ அதை சரியாக பயன்படுத்தி இந்த Live Test அட்டன் பண்ணுங்க.
உங்களால் முடிக்கக்கூடியது தான், நீங்கள் ஆல்ரெடி படித்தது தான். படிக்க போகிறவங்களால கூட பார்த்தீங்கன்னா ஈஸியாக ரிவிஷன் பண்ணக்கூடிய ஒரு இயல் தான். சரி, செவன்த்து புக்குன்னு ரொம்ப கஷ்டமாக இருக்காது. நைன்த்து டென்த் தான் இருக்கிற கஷ்டமாக இருக்கும். மீதி எல்லாமே வந்து நம்ம சுலபமாக படிக்கக்கூடிய இயல் தான். சரியா? ஸோ ஜிகே அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜிகே மொத்தமே நம்ம ஒரு 5 லெசன் கொடுத்துருப்போம். சரியா? என்ன லெசன் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து 19ஆம் நூற்றாண்டின் சமூக சமய சீர்திருத்த இயக்கங்களும், அதே மாதிரி ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிரான தமிழகத்தில் இருந்து தொடர்கால கிளர்ச்சிகள். சரி, இது ரெண்டுமே இன்னைக்கு லைவ். சரியா? ஃபஸ்ட்டு படித்த வந்து பார்த்தீங்கன்னா அந்த 19ஆம் நூற்றாண்டின் சமூக சீர்திருத்த இயக்கம் வந்து இன்னைக்கு ஈவினிங் 6 மணிக்கு லைவ் இருக்கும். அதே மாதிரி நைட்டு 9:30 மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் நிகழ்ந்த தொடக்க கால கிளர்ச்சிகள், ஆங்கிலேயருக்கு எதிராக நடந்த தொடக்கால கிளர்ச்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு 9 மணிக்கு லைவ் இருக்கும். குறித்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்த நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த 2 லெசன் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா காலனித்துக்கு எதிரான இயக்கங்களும் தேசியத்தின் தோற்றமும் அப்படின்ற ஒரு லெசன் வந்து ஈவினிங் 6 மணிக்கும், நைட்டு 9:30 மணிக்கு வந்து தேசிய காந்திய காலகட்டம், தேசியம் காந்திய காலகட்டம், இந்த காந்தியரான்னு சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா காந்திய காலகட்டத்தில் என்ன நிகழ்ந்தோ அதை பற்றி. ஓகேவா? ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு 9:30 மணிக்கு லைவ் இருக்கும். சரிங்களா? அடுத்த சனிக்கிழமை வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டின் விடுதலை போராட்டம். ஸோ தமிழ்நாட்டின் விடுதலை போராட்டத்தை வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 30லேருந்து 40 நிமிஷம் கிட்ட நைட்டு 9:30 மணிக்கு இந்த நார்மலான டைமில் நம்ம வந்து லைவ் வச்சோம். சரிங்களா? ஸோ ஆக மொத்தத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த 3 நாள்லேயே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வாரத்துக்கு Live Test வந்து முடிச்சோம். சரிங்களா? ஏன் அப்படின்னா நம்ம சண்டே வரைக்கும் இழுக்காமல் சண்டே நீங்கள் ரிவிஷன் பண்ணுவீங்க, ரிலாக்ஸ் பண்ணுவீங்க, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒர்க்கை பெண்டிங் ஒர்க்கை வந்து முடிப்பீங்கிறது அந்த ஒரு நாள் வந்து நம்ம கேப் விட்டோம். இப்போ மீதி இருக்கக்கூடிய நாட்களை வந்து நீங்கள் நல்லா படித்தாலே போதும். சரிங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் வந்து நம்ம சொல்லக்கூடிய விஷயமே அதுதான். சரியா? பொங்கல் பண்டிகை நீங்கள் வந்து சிறப்பாக கொண்டாடி இருப்பீங்க. ஏன்னா நம்முடைய தமிழுடைய திருநாள், வேறு எந்த பண்டிகையை நம்ம கொண்டாடலாம்னா இந்த தமிழர் திருநாளான தை பிறக்கக்கூடிய இந்த பொங்கல் பண்டிகை நம்ம வந்து சிறப்பாக வந்து ஒவ்வொரு ஆண்டும் கொண்டாடணும். சரியா? ஏன்னா நம்ம தமிழ் என்ற இனம் உண்டு, தனியாக ஒரு குணம் உண்டு அப்படின்னும் போது இந்த திருவிழாக்களை கொண்டாடத்தான் நம்முடைய தமிழுடைய மிகப்பெரிய ஒரு சந்தோஷமாக இருக்கும். சரியா? ஸோ அந்த பண்டிகை வந்து சிறப்பாக கொண்டாடி இருப்பீங்க. சிறப்பாக கொண்டாடினாலும் எப்பேற்பட்ட நீங்கள் சந்தோஷத்தை ஈடுபட்டிருந்தாலும் சரி, ஓகே, போதும், நேற்று முடிஞ்சிச்சு. இன்றைக்கி உங்களுடைய நார்மல் லைஃப்குள்ளே வந்துடுங்க. நார்மல் லைஃப்பில் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா நீங்கள் படிக்கக்கூடியது. சரியா? ஸோ நீங்கள் என்னென்ன படிக்கணுன்றதை எடுத்து வச்சு படிக்க பாருங்கள். இந்த வாரத்துக்கு நான் ஸ்டடி பிளான் ஆல்ரெடி நான் வந்து போட்டிருந்தேன். சரிங்களா? ஸோ அந்த ஸ்டடி பிளானை ஃபாலோ பண்ணி படிங்க. படிச்சுட்டு அதுக்குண்டான டெஸ்ட்டை வந்து நீங்கள் அட்டன் பண்ணலாம். சரிங்களா? ஸோ இந்த Live Test வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ரிவிஷனுக்காக தான் பண்ணுறோம். சரியா? நீங்கள் படிச்சது தெளிவாக இருக்கான்னு ரிவிஷன் பண்ணி தான் அந்த Live Test வைக்கிறோம். இந்த Live Test ஒழுங்காக யூஸ் பண்ணிங்க. இந்த 3 நாள்லேயே நம்ம 5 இயலை முடிக்க போகிறோம். அதே மாதிரி 5 லெசன்ஸ் வந்து நம்ம வெற்றிகரமாக ஒன்று முடிக்க போகிறோம். சரிங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you.